பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் வெற்றி கொலை. தென் தமிழகத்தில் மீண்டும் இரத்த சரித்திரம் தொடங்கி இருப்பதால் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளது. சமீப காலமாக அடுத்தடுத்து கொலைகள் அலங்கரி வந்த நிலையில் நேற்று நெல்லையில் பசுபதி பாண்டியன் தீவிர ஆதரவாளரான தீபக் ராஜ் பாண்டியனை அவரது காதலி முன் மர்ம கும்பல் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நெல்லையில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. 17 வயது சிறுமியுடன் 70 வயது முதியவர் உல்லாசம். சினிமா ஆசையில் சென்னை வந்த 17 வயது சிறுமியை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய நதியா வயது 37 என்ற புரோக்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். அச்சிறுமிடம் சென்னையை சேர்ந்த 70 வயது முதியவர் பஞ்சாபில் இருந்து விமானத்தில் வரும் சிங் உள்ளிட்ட பலர் உல்லாசம் அணிவித்து வந்துள்ளனர். அவர்கள் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டுள்ளது. மேலும் நதியாவுக்கு துணையாக இருந்த சகோதரி, அவரது கணவர், நேபாள பெண் கைது செய்யப்பட்டுள்ளனர். 112வது வயது எல்லாம் ஒரு தடையா? நாடாளுமன்ற தேர்தலில் 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இதில் 112வது வயதான காஞ்சன் பெண் பாதுஷா என்ற மூதாட்டி நேரில் சென்று வாக்களித்தார். அவரிடம் தபால் வாக்குகளை பெற தேர்தல் ஆணையம் முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் நேரில் வந்து வாக்களிப்பதாக கூறியிருந்தார். நானே வெளியே வருகிறேன், இள வயதினர் வரக்கூடாதா என்று காஞ்சன் பெண் அனைவரையும் வாக்களிக்க வலியுறுத்தினார். SR Sekar வீட்டில் திடீர் சோதனை. ரயிலில் 4 கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக மாநில பொருளாளர் SR Sekar வீட்டில் சிபிசிஐடி அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தினார்கள். இது குறித்து பேசியவர் விசாரணைக்கு ஆஜராக 10 நாட்கள் அவகாசம் கோரிந்ததாகவும் அதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திடீர் சோதனை நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். பாஜகவை களங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் தமிழக அரசின் நோக்கம் எனவும் விமர்சித்தார்.
பாதாள சாக்கடைகளில் அடைப்பு ஆணையாளர் நேரில் ஆய்வு. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிலையில் ஏராளமான பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மகாவிஷ்ணு நகர், அணைப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அடைப்புகளை சரி செய்யும் பணியில் தூய்மை பணியாளர் ஈடுபட்டுள்ளதை ஆணையாளர் இன்று காலை நேரில் ஆய்வு செய்தார்.
அதிமுக மீது அதிருப்தி இல்லை செல்லூர் ராஜ். நான் பார்த்து ரசித்து நெகிழ்ந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி என செல்லூர் ராஜ் புகழ்ந்து அரசியல் ரீதியாக பேசும் பொருளாக மாறியது. இது குறித்து அவர் எல்லோரிடமும் எளிமையாக பழகும் தலைவர் என்பதால் ராகுலை புகழ்ந்தேன், இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என விளக்கமளித்தார். மேலும் அதிமுகவில் உங்களுக்கு ஏதேனும் அதிருப்தி இருக்கா என்ற கேள்விக்கு எனக்கு எந்ததிபதியுமில்லை எனவும் தெளிவுபடுத்தியுள்ளார்.